ஓம் வசி ஓம். வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளாலும் ஆதிசிவத்தின் காப்பும் இறையருளும் குருவருளோட திருகோணமலையில் நம்மளுடைய கோணேஸ்வரர் டெம்பிளில் சிவனை தரிசனம் பண்ணுறதுக்காக பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இது மாபெரும் சக்தி படைத்த ஒரு சிவன் ஆலயம். இங்கே ராவணன் தன் தாய் அந்த கோணேஸ்வரர் தரிசனம் பண்ணுறதுக்காக தன் தாய்க்காக ராவண வெட்டு என்ற ஒரு இதை அந்த மலையவே ரெண்டாக பிளந்து அந்த தாய்க்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக அது அமைச்சிருக்காரு. நல்ல ஒரு சுட்சமமான இடம். அதை நோக்கி நம்ம உள்ளே நுழைய போகிறோம். உள்ளே நுழைஞ்சிட்டு அங்கேருந்து மேலே பயணம் பண்ணோம். இது விநாயகர், அந்த முருகர், இவங்க எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம மேலே பயணம் பண்ணி அங்கே பார்த்திங்கன்னா அந்த திரிகோணமலையிலேருந்து நம்மளுடைய ராமேஸ்வரம் தன்னுடைய அந்த தொடர்பு நல்லா உணரப்படும். அந்த இடத்துலேருந்து நம்ம ஒரு தெய்வீகமான அனுபவங்களை பெறலாம். சித்தர்களுடைய அருளால் அந்த தரிசனம், சிவனோட தரிசனத்தை பெற்று நம்ம வந்து பயணம் பண்ணுறோம். திருகோணமலையோட தவ ஆற்றலையும் பக்தியோட உச்சத்தையும் அங்கே நடக்கிற சங்கல்பங்களை வச்சு நம்ம உணர்ந்துடலாம். அந்த அளவுக்கு தெய்வீகமான ஒரு ஆற்றல் மிக்க ஸ்தலம். அந்த ஊரில் உள்ள அந்த தெய்வீக அம்சங்களை உணர்கிறதுக்கு, பல வகையான அனுபவங்களை பெறுறதுக்கு நீங்கள் ஒரு நாளில் ரெண்டு நாளில் அங்கே தங்கி தங்குன்னு அந்த அனுபவங்களை எடுத்துகிட்டு வர்றது சிறப்பு. எல்லாம் வல்ல இறையருளோட துணையோட நம்ம இந்த ஆன்மீக பயணத்தை மேலும் மேலும் மேற்கொள்வோம். ஓம் வசி ஓம். ஓம் வசி ஓம். திருகோணமலையில் ராவணன் வெட்டு இதா தெரியுது பாருங்கள். இதான் ராவணன் வெட்டு. தன் தாய் தரிசனத்துக்காக அந்த கொடுத்த இடம். இது ரொம்ப சூட்சுமமான ரகசியம் நிறைந்த மலையாக இருக்குது. அந்த இடத்துக்கு நிறையா மீனவர்கள்லாம் வந்து அந்த போட்டில் வந்து அந்த மலையோட அந்த எண்டை வச்சு தொட்டுட்டு திருக்கோணேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு மானசீகமாக அங்கே ஒரு வழிபாடு பண்ணி தான் கடலுக்குள்ளே மீன் பிடிக்க போகிறாங்க. அந்த மாதிரி சக்தி மிக்க மலை பாறை அது.
நீங்கள் அது வழியாக வந்தீங்கன்னா உள்ளே வந்து இதெல்லாம் எடுத்து அந்த மலைகள் வந்து கூரை நல்லா டிசைன்கள்லாம் பண்ணும்போது நோண்டி எடுத்து அந்த விஷயங்களை செஞ்சுருக்காங்க. ரொம்ப சிறப்பான அம்சமாக இருக்கும் எல்லாமே. பக்தர்கள்லாம் வந்து அமைதியாக உட்காந்து தியானம் செய்து அந்த தியானத்தில் உள்ள அனுபவங்களை பெறுவதற்காக இந்த இடங்களை அமைச்சிருக்காங்க. அந்த மலையில் அந்த கடல் நீரோட கவனத்தை செலுத்திட்டு நல்லா தியானம் பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது அங்கே ஒரு மயில் மேலே இருந்து முருகனுடைய கதிர்காம கந்தனை தரிசனம் செய்வது போல், கந்தனுக்காக அங்கே எங்களுக்கு காட்சி கொடுத்தது போல் இருந்தது. அந்த தரிசனத்தையும் பெற்றோம். பெற்றுட்டு அப்படியே வந்தோம். வரும்போது சூரிய பகவானுடைய தரிசனம், அதன் மேல் அந்த மேகக்கூட்டத்தில் சிவபெருமான் பத்மாசனத்தில் அமர்ந்து காட்சி கொடுப்பது போல் ஒரு தரிசனம். இந்த மாதிரி பல அற்புதமான நிகழ்வுகளை திருக்கோணேஸ்வரர் எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாரு. அந்த அமைப்பை நாங்கள் அனைவரும் அனுபவத்தில் எடுத்தோம். எடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே ஆன்மீக பயணங்களை மேற்கொள்கிறதுக்காக திரும்பவும் அந்த மலைப்பாதை வழியாக நடந்து வந்து கொண்டே இருந்தோம். அங்கே வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சில ஆன்மாக்களுடைய தொடர்பு, இந்த சூட்சும உணர்வு பெறத்துக்கு ராவணனுக்கு எப்படி மான் வந்து இந்த ராவண கதைக்கு ஒரு மான் எவ்வளோ முக்கியமோ அந்த மான் அவ்வளோ இருக்கு. நம்ம ஊர்களில் ஆடுகள் வளர்ப்பது போல் அங்கே வளர் வாழ்வது போல் இருக்குது. சரி, அந்த ஜீவகாருண்ய அன்போடு அந்த மானுக்கு உணவளிக்கிறதுக்காக கிட்ட போனோம். அதுவும் அன்போடு கிட்ட வந்து நாங்கள் கொடுத்த உணவை எடுத்துக்கிச்சு. சிறப்பாக அந்த அனுபவங்களை பெற்றோம். அந்த ராவணன் அந்த மானை வைத்து தானே இந்த ராமாயணத்தையே உருவாக்கினார். அதை உணர்ந்து கீழே வரும்போது அங்கே வந்து ஒரு புத்த மடாலயம் இருந்துச்சு. அந்த வாசல்கிட்ட அவர் அந்த ஒரு பெருஞ்சோதி மாதிரி அந்த ஜோதி ரூபமான தரிசனங்களை கொடுத்தாரு. அந்த அனுபவத்தை எடுத்தோம். அந்த அனுபவத்தை எடுத்துட்டு அப்படியே அந்த பீச்சு பக்கத்தில் ஒரு கடற்கரை இருக்குது. கடல் மண்ணில் போய் அந்த அனுபவத்தையே உணர்வாக பெற்று அப்படியே தவத்தில் கொஞ்ச நேரம் இருந்தோம். இருந்துட்டு அப்படியே கிளம்பி நம்ம அடுத்த கதிர்காம பயணத்துக்காக தொடங்கி இருப்போம். இறையருளும் குருவருளும் முருகப்பெருமானுடைய அருளும் சித்தர்களுடைய ஆசியும் நமக்கு எப்பொழுதுமே துணையாக இருந்து வழி நடத்தி எங்கள் செய்யட்டும். ஓம் வசி ஓம், ஓம் வசி ஓம், ஓம் வசி ஓம்.